ஹமாஸினுடைய புதிய தலைவராக yahya sinwar அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஈரானுடைய அடுத்த டார்கெட் இவராக தான் இருக்கும் அப்படின்னு பேசப்பட்டுட்டு இருக்கிறது உலக அரங்கில ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஹமாஸ் அமைப்பினுடைய அரசியல் பிரிவு தலைவர் இஸ்மாயில் ஹனியே கடந்த வாரம் ஈரான்ல படுகொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில ஹமாஸ் அரசியல் பிரிவின் புதிய தலைவராக yahya sinwar தேர்ந்தெடுக்கப்பட்டதாக அந்த அமைப்பின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முகமது டெய்ஃபியின் நெருங்கிய நண்பரான yahya sinwar இந்த அமைப்பினுடைய ராணுவ பிரிவை வலுப்படுத்துவதில் ரொம்ப முக்கிய பங்கு வகித்ததா சொல்லப்படுது. அதே போல கத்தார்ல பல வருஷமா ஹனியே தஞ்சமடைந்ததை போல அல்லாம காசாவிலேயே yahya sinwar வசிச்சிருக்காரு. பொதுவெளிகள்ல இவர் அதிகம் வரல அப்படின்னாலும் ஹமாஸ் அமைப்பின் நிர்வாகத்தின் மீது தொடர்ந்து ஆதிக்கம் செலுத்தி வருபவராக சொல்லப்படுது. தெஹ்ரானில் ஹனியே கொல்லப்பட்டு ஒரு வாரத்திற்குள் ஹமாஸின் புதிய தலைவராக yahya sinwar நியமிக்கப்பட்டுள்ளார். ஹனியே படுகொலைக்கு இஸ்ரேல் மீது ஈரான் மற்றும் ஹமாஸ் குற்றம் சாட்டியிருந்தன. ஆனால் இந்த கொலை குறித்து கருத்து தெரிவிக்க இஸ்ரேல் மறுத்திருக்கிறது. இஸ்ரேல் மீது கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதல் நடத்தியதில் முகமது டெய்ஃப், இஸ்மாயில் ஹனியே மற்றும் yahya sinwar ஆகிய 3 பேரும் மூளையாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது அவர்களில் 2 பேர் கொல்லப்பட்ட நிலையில் யஹ்யா சின்வருக்கு புதிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் இஸ்ரேல் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்தியதிலிருந்து இவர் பொதுவெளியில் தோன்றாததும் குறிப்பிடத்தக்கது. அதிகாரப்பூர்வ இஸ்ரேலிய புள்ளி விவரங்களின் அடிப்படையில் ஹமாஸின் அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலில் 1198 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் அப்பாவி பொதுமக்கள். தாக்குதலின் போது ஹமாஸ் 251 பேரை பிடித்து சென்றதாக கூறப்படுகிறது. அவர்களில் 111 பேர் இன்னும் காசாவில் சிறையில் வைக்கப்பட்டுள்ளனர். இதில் 39 பேர் இறந்துவிட்டதாக ராணுவம் கூறுகிறது. காசாவில் இஸ்ரேலின் பதில் தாக்குதலில் இதுவரை குறைந்தது 39,653 பேர், கிட்டத்தட்ட 40,000த்திற்கும் மேற்பட்டோர் இறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஹமாஸினுடைய புதிய தலைவராக yahya sinwar அறிவிக்கப்பட்டிருக்கிறார். ஈரானுடைய அடுத்த டார்கெட் இவராக தான் இருக்கும் அப்படின்னு பேசப்பட்டுட்டு இருக்கிறது உலக அரங்கில ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.